முதல் கட்ட எஸ், நான் அதை கேட்டுக்கிறேன்.
ஆமா.
ஹாஜா கனி அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பற்றி அவர் பேசல அப்படிங்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய நாடு இவ்வளவோ அவல சூழ்நிலைகளை சந்தித்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு நிலைமைக்காக வெட்கி தலை குனிந்தவனாக இந்த விவாதத்தை நான் எதிர்கொள்கிறேன் என்பதை நான் முதலில் பதிவு செய்கிறேன். இந்த நாட்டை எத்தனையோ பிரதமர்கள் ஆண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு அருவருப்பான, அழுக்காறு மிகுந்த, சொல்லத்தகாத ஒரு செய்தியை இவர் பேசியிருக்கிறார். அதற்கு என்ன ஆதாரம்? அவர் பேசியதை அவருடைய இணையதளத்திலேயே பதிவு செய்ய முடியவில்லை. நான் இங்கே ஒரு கேள்வியை வைக்கிறேன். இந்த நாட்டினுடைய வளங்களை பல்லாயிரம் கோடிகளை கொள்ளையடித்த கொள்ளையர்களை பத்திரமாக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்து பாதுகாத்திருப்பவர்கள் யார்? அதை ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தில் கேட்டார். ஒரு நகைச்சுவையாக, ஒரு அங்கதமாக நீரவ் மோடி என்று பல மோடிகளை சொல்லி காட்டி அது போல இருக்கிறது என்றவுடன் அவர் இது எங்கள் சாதியை இழிவுபடுத்தி விட்டீர்களே என்று சொல்லி அவரை தகுதி நீக்கம் செய்து அவர் உச்ச நீதிமன்றம் வரை சென்றுதான் மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைய முடிந்தது. புதிய நாடாளுமன்றத்தில் அவர் வந்தார். அப்போது அவர் சொல்லில் ஒரு சிறு குற்றம் கண்டவுடன் அவரை தகுதி நீக்கம் செய்தீர்களே, என்ன பேசியிருக்கிறார்? அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் ஊடுருவல்காரர்கள். நான் இங்கே பகிரங்கமாக சொல்கிறேன், இந்து சமய புராணங்களை, இதிகாசங்களை நம்முடைய பிரதமர் இழிவுபடுத்தி இருக்கிறார் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். நாட்டின் வளங்களை முதலில் எடுத்து கொடுத்து விடுவார்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு நாமெல்லாம் அட்சய திருதியைன்னு அன்பு சகோதர இந்து சகோதரர் கொண்டாடுவார்கள். மோடி அவர்கள் அப்படி பயன்படுத்தினால் எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சகோதரர் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அட்சய திருதியைன்னா என்ன? குசேலன் என்ற ஏழை கிருஷ்ணன் அரசராகி இருக்கிறார்.
சரி
பார்க்க போகும்போது அந்த அவலை வாங்கி வாயில் போன அட்சயம் என்று சொன்னார், வறுமை நீங்கியது. அதாவது முதல் பங்கு தோழனுக்கு போய் சேர்ந்திருக்கு. வறுமையுற்றவர்கள் கூட, அவருக்கு எத்தனை குழந்தை? 27 குழந்தைகள். 27 குழந்தைகள் பெற்றவர்களை இழிவுபடுத்துகிறாரா? மோடி அவர்கள் 6 குழந்தைகள் உள்ள குடும்பத்தின் மூன்றாவது பிள்ளை. நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய தந்தைக்கு 4வது தாரத்திற்கு 4வது பிள்ளை. அண்ணல் அம்பேத்கர் 7வது பிள்ளை. இந்த நாட்டிற்கு பல்வேறு விடியல்களை தந்தவர்கள் 7வது பிள்ளையாக 10வது பிள்ளையாக வந்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இப்படிப்பட்ட அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொண்டவர்கள் என்று சொன்னால் யாரை இழிவுபடுத்துகிறீர்கள்?
சரி
பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை நான் இங்கே வரிக்கு வரி வழிமொழிகிறேன். அடுத்ததாக முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை இங்கே ஆதாரத்தோடு பதிவு, அதனுடைய குறிப்பை சொல்கிறேன்.
சரி, சொன்னார்.
SC, ST, OBC, women, children, இல்லை அதுக்கு பின்னாடி உள்ள விளக்கத்தை சொல்றேன்.
அது அவர் ஏற்கனவே குறிப்பிட்டார் திரு பீட்டர். ஓகே, சொல்லுங்க.
Along with minorities, especially Muslims. Even the contentious words first claim on resources are prefaced by underlining collective priorities.
Okay.
இந்த விளக்கம் இருக்குது. நீங்க அண்ணல் அம்பேத்கரின் பார்வையோடு நீங்கள் அரசியல் சாசனத்தை அணுக வேண்டும். அங்கே ஈக்விட்டபிலிட்டி, அந்த சமத்துவம் என்பது, ஈக்குவாலிட்டி என்பது அரசியல் சாசனத்தில் வலியுறுத்தப்பட்ட ஒன்று. முதல் பிரதமர் நெஹ்ரு அவர்கள் ஒவ்வொரு 6 மாதத்திற்கு ஒரு முறை மாநில முதலமைச்சர் உங்கள் மாநிலத்தில் முஸ்லிம்களுக்கு என்ன வாய்ப்பு தந்திருக்கிறீர்கள் என்று கடிதம் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஹண்டர் குழு அறிக்கையை பற்றி பாஜக நண்பர்களுக்கு தெரியுமா? 1800களில் வந்தது. அவர் முசல்மான் பிரதர்ஸ் ஹண்டர் அன்றைக்கு வெள்ளக்காரங்கள் போட்டு இந்த நாட்டின் எல்லா நிலைகளிலிருந்தும் முஸ்லிம்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், வெள்ளையர்களுக்கு எதிரான போராட்டத்திலே முன்னணியில் நின்ற சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். அதற்கு தரப்பட்ட விலைதான் புறக்கணிப்பு.
சரி, அவர் என்ன, அதுதான் திரு நாகராஜ் சொல்றாரு வெளி.
அதை தான் குஷ்வந்த் சிங் அவர்கள் இல்லஸ்ட்ரேட் வீக்லி பத்திரிகையில சொல்றார். நான் சொல்லி முடிக்கிறேன். அன்பு கூர்ந்து நீங்கள் எனக்கு தரக்கூடிய நேரம் என்பது கோடிக்கணக்கான உள்ளங்கள், காயம்பட்ட உள்ளங்களுக்கு தரக்கூடிய மருந்தாக இருக்கும் என்று கார்த்திகை செல்வன் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்டிற்கு போராடிய மக்களிலே தங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட பன்மடங்கு அதிகமாக போராடியவர்கள் முஸ்லிம்கள் என்று குஷ்வந்த் சிங் தன்னுடைய இல்லஸ்ட்ரேட் வீக்லியிலே பதிவு செய்தார். 5 RSS காரர்களை இங்கே சொல்லுங்கள், இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடியவர்களே சொல்ல முடியாது. ஏன் இவர்களுக்கு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மீது இவ்வளவு பெரிய வன்மம் இருக்கின்றது? நம்முடைய மணிசங்கர் ஐயர் அவர்கள் அந்தமானுக்கு சென்றார் பெட்ரோலிய அமைச்சராக இருக்கும்போது. அங்கே வீர் சாவர்கருடைய நினைவு வார்த்தைகளை போட்டிருந்தார்கள். மகாத்மா காந்தியை புறக்கணித்து விட்டு, காந்தியை புறக்கணித்து விட்ட ஒரு விடுதலை போராட்டத்தை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்று அதை அகற்றியவர் மணிசங்கர் ஐயர்.
ஓகே,
இவர்கள் வரலாற்றை திரிக்க முயல்கிறார்கள், வரலாற்றை மாற்றிச் சொல்ல முயல்கிறார்கள்.
இல்லை, காந்தியும் அம்பேத்கரையும் இப்போ அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்களே.
அவதூறுகளை இல்ல, காந்தியை அபகரிக்க முயன்றிருக்கிறார்கள் சொல்லணும், கொண்டாடுவதல்ல, அவர்களை அபகரிக்க நினைக்கிறார்கள்.
சரி சரி சரி,
ஆனால் இன்றைக்கு வந்து முஸ்லிம்களை பற்றி இப்படி அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்வார்கள், ஊடுருவல்காரர்கள் என்று சொல்வதை இல்லைங்க, இல்லை, அது சொல்லட்டும், பிரதமர் சொல்லட்டும், பிரதமர் சொல்லட்டும்.
ஓகே. அவர் மேற்கு வங்கத்திலிருந்து வந்தவர்களே அவர் குறிப்பிடுறாரு அப்படிங்கிறாரு, ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்றாரு நாகராஜ்.
மேற்கு வங்கத்திலிருந்து ஊடுருவும் வரை ஒன்றிய அரசு 10 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருக்கிறது? அப்போ அது ஒரு சீனாக்காரர்கள் உள்ளே புகுந்து கட்டடம் கட்டி விட்டார்கள், பெயர் வைத்து விடுகிறார்கள். நீங்கள் எந்த அரசியலை முன்னெடுக்கிறீர்கள்?
ஓகே
மக்களை பிளவுபடுத்தி, பேதப்படுத்தி, வேறுபடுத்தி, கூர்மைப்படுத்தி ஏன் செய்கிறதா?
ஓகே,
அந்த காரணத்தை நான் சொல்லிடுறேன். கோல்வார்க்கர் சொல்கிறார், இந்து அடையாளம் எங்கிருந்து உருவாகிறது? We are our நேஷன்ஹுட்ல சொல்றாரு. முஸ்லீம் எதிர்ப்பிலும் கிறிஸ்தவ எதிர்ப்பிலும் தலித்துகள் எதிர்ப்பிலும் தான் இந்து என்ற அடையாளத்தை உருவாக்க முடியும் என்று அவர் சொல்கின்றார்.
சரி,
அந்த அடையாளம் 80-20 என்று ஏற்கனவே சொன்னார்கள். ஆகவே இந்த பிரிவினைவாதத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த பிரிவினைவாதத்தின் மூலம் சொந்த நாட்டின் குடிமக்கள் மீது இப்படி அவதூறு செலுத்திய எந்த பிரதமரையும் உலகம் பார்த்திருக்காது.
ஓகே, ரைட். இதை முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கலாம். மற்ற ரெண்டு பேரையும் திரு பாலச்சந்திர அவர்களுடைய கருத்தை கேட்கணும். முன்னாடி திரு நித்யானந்தன், இது ஒரு பிரிவினை பேச்சாக தான் இருக்கு. உள்ளூர்ல நம்ம சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையே எதிராக பார்க்க சரியாங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு.
Sollathigaram நிகழ்ச்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஊடுருவல்காரர்கள் என்று சொன்னால் இவ்வளவு விமர்சனம் எழுவதற்கான காரணம் என்ன? அதன் பின்னணி என்ன? ஊடுருவல் தவறு என்பதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா? ஒரு நாட்டிலே ஊடுருவுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நம்முடைய நிதி,
யார் அப்படி சொல்றீங்க?
நான் ஊடுருவல்காரர்கள் என்று சொன்னதை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்களே.
ஓகே, அது ஒரு வார்த்தையோட நிக்கல. அடுத்தது முஸ்லிம்ஸ்ன்றாரு, அதுக்கப்புறம் அதிகமாக குழந்தைகளை பெற்றவர்கள்ன்றாரு. அப்ப அது யாரை குறிக்குதுன்னு கேள்வி வருதுல.
வரேங்க. அதிகமாக குழந்தைகள் பெற்றவர்கள் யார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறாரா?
ம் ம்
குசேலர் பெற்றால் அழகாக சொல்கிறார் இவர்.
ம்
குசேலருக்கு தான் அந்த அநியாயம்.
ம் அவருக்கு எதிராக விமர்சனத்தை வைக்கிறாரா பிரதமர் மோடி?
பிரதமர் குசேலர் தான் சொல்லியிருக்கிறார்.
அப்ப
ஏன்னா குசேலர் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் அரசாங்கம் குசேலருக்கு நிதி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி ம்
இதெல்லாம் பேச்சு அதுதான். அதான் அவர் மக்களை சும்மா திசை திருப்புற வேலை தான்.
ம்
அந்த புராணத்தில் அது இது இது அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
சரி ம்
புரியுதுங்களா? இன்றைக்கு
இதை நான் உண்மையாக கண்டிக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் இதை
புராணத்தை நம்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி சரி, அவர் முடிக்கட்டும்.
அது தேவையில்லாத விஷயங்கள் என்று அவர் சொல்றார்.
நான் இப்போதான் தொடங்குறாரு, பேசிட்டு நீங்கள் உங்கள் கருத்தையும் முன் வச்சிருங்க.
தொடங்கும் போதே எவ்வளோ பயங்கரமா இருக்கு.
சரி. ம்
நையாண்டித்தனம் பண்ணுவது போல் பேசக்கூடாது, அதுக்காக தான் குறிப்பிட்டேன்.
சரி.
இல்லை, புராணங்கள் தேவையில்லாத விஷயங்கள்னு அவர் தானே சொன்னார், நானா சொன்னேன்?
ம் சரி, சொல், வரட்டும் வரட்டும் சார், முடிக்கட்டும், வாங்க. ஆ ஸோ என்ன அடிப்படையில் இந்த பரப்புரை அவர் மேற்கொள்கிறார்?
புராணங்களிலே
இதில் என்ன எதை நியாயப்படுத்துறீங்கன்னு கேட்குறேன்.
இந்த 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 தலைப்பிற்கு குசேலருடைய புராணங்கள் அவசியமற்றது என்பதுதான் நான் சொன்னேன்.
அதிக குழந்தைகள் பெற்றிருப்பது என்று குறியீடு அது.
சரி.
ரெண்டாவது, ரோஹின்யாக்களை பற்றி இவர்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ம் ம்
இஸ்லாமிய நாடுகளே ரோஹின்யாக்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள்.
ம்
காரணம் என்ன என்று சொன்னால், அவர்கள் வன்முறை செய்கிறார்கள், அவர்கள் குழந்தைகளை அதிகம் பெறுகிறார்கள் என்பது அதிகாரப்பூர்வமான விஷயங்கள்.
சரி. ம்
எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருந்தாலும் கூட பங்களாதேஷ் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே. ம் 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 ம்
அந்த அண்டை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பர்மா ஏற்றுக்கொள்ளவில்லை, யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள்.
ம்
இந்தியா மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் வற்புறுத்துவதற்கான காரணம் என்ன?
ஓகே.
அப்படி என்ன அவர்கள் முக்கியமானவர்களாக ஆகிவிட்டார்கள்?
ம் ம் யாரு யார் வாக்கு வங்கி?
அப்போ வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி
ஈழத்தமிழர்களை ஏற்றுக்கலாமா வேணாமா?
ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். யார் வாக்கு வங்கியா இருக்காங்கன்றீங்க?
என்னை பேச அனுமதிச்சா பேசுவேங்க. நான் நீங்கள் பேசும்போது குறுக்கவே பேசலை.
நான் வர நித்யானந்தம் சார், நான் கேள்வி கேட்குறேன், யார் வாக்கு வங்கின்னு சொல்றீங்க?
எங்கள் புராணத்தையெல்லாம் பேசுனீங்க, நான் பேசலை.
இல்லை, யார் வாக்கு வங்கின்னு சொல்றீங்க?
வாக்கு வங்கி என்பது இந்த ரோஹின்யாக்களுக்கு எவரெல்லாம் சலுகை கொடுத்து அவர்களுக்கு வாக்குரிமையும் கொடுத்து வாக்குகளை பெற முயற்சித்தார்களோ அவர்களை குறிப்பிடுகிறேன்.
ம் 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 ஓகே. ம் சரி.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியலன்னா படித்து தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நாட்டுக்கு தெரியும்.
ஆ ஆ
எக்ஸ் பக்கத்தில் அவர் அதை வெளியிடவில்லை, சொன்ன சில வார்த்தைகளை வெளியிடவில்லைன்னு சொன்னால்
ம் எக்ஸ் பக்கத்தில் இல்லை, அவரோட அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில்.
இணையதளம்
இணையதளத்தில், ஒரு இணையதளத்தில் என்ன பதிவிடணும் என்ன பதிவிடக்கூடாதுன்னு அவரவர்கள் முடிவு செய்வார்கள்.
ஆமாம் ஆமாம், பேசின பேச்சு இருக்கு சார், அதில் ஒரு சில வார்த்தைகள் தவிர்க்கப்பட்டிருக்கு, ஒரு செக்ஷன்.
பேச இல்லைங்க, பேசியது பரப்புரை, தேர்தல் பரப்புரை.
ஆ
தேர்தல் பரப்புரையிலே விரிவாக 1.5 மணி நேரம் பேசுவார்கள்.
சரி.
அவ்வளவையும் எழுத முடியாது, அவ்வளவையும் கொடுக்க முடியாது.
ம் சார், அது வந்து ஊடகங்களில் பதிவேற்றும் போது அவ்வளோ போகாது. ஆனால் இந்த பக்கத்தில் எப்போதுமே அவருடைய பேச்சு முழுமையாக பதிவேற்றம் செய்யப்படும்.
வந்திருக்கு.
ஆங்கில பேச்சும் அவருடைய ஆங்கில மொழியாக்கமும் பதிவேற்றம் செய்யப்படும். அதில் ஒரு குறிப்பிட்ட இந்த பகுதிகள் இல்லை, எதெல்லாம் கான்ட்ரவர்சியாக இருக்கோ யார் முடிவு பண்ணணும்?
அதை யார் முடிவு செய்ய வேண்டியது? நாம முடிவு செய்ய வேண்டியது. யாருடைய பக்கம் என்று சொன்னால் அவர்கள் முடிவு செய்ய வேண்டியது.
ஆமா, அப்ப முடிவு செய்து அது அகற்றப்பட்டிருக்குன்னா தவறா பேசப்பட்டிருக்குன்னு அவங்களே புரிஞ்சிருக்கலாமே.
அகற்றப்படவில்லை, அகற்றப்படவில்லை.
கேட்கிறேன்.
பரப்புரைக்காக சொன்னவற்றையெல்லாம் அங்கே குப்பைகளாக கொட்ட முடியாது.
அப்ப குப்பை
அப்ப அது குப்பைன்னு நீங்க சொல்றீங்களா
ஆமாம், பரப்புரை, தேர்தல் பரப்புரையில் என்னென்ன இருக்கிறதோ மனதிலே உள்ளது அத்தனையும் சொல்லுவார்கள்.
சார்? அதான் சார், நீங்க பிரதமர் மோடியுடைய பேச்சை பரப்புரையை ரொம்ப குறைச்சி மதிப்பிடாதீங்க.
இல்லை,
குப்பைன்னு
அதெல்லாம் அப்படி இப்படியா
நான்
சொல்றாரு.
சொல்றீங்க?
வந்து மோடியோட பேச்சை மட்டுமே சொல்ல, மற்ற எல்லார் பேச்சையும் சொல்கிறேன்.
சரி சரி.
அல்போன்ஸ் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நாட்டினுடைய நிதி பரவலாக்கப்பட வேண்டும், எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தத்திலே தான் சொன்னார்கள் என்று சொன்னார்கள்.
ம் ம் ம்
அதுதானே காமன் சிவில் கோடு, அதுதானே காமன் சிவில் கோடு.
ம்
அதை ஏன் மறுக்கிறீங்க?
ம்
அதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
என்ன காமன் சிவில் கோடு சொல்லுங்க.
ம் ம் ம்
ஏங்க உங்களால் உட்காரவே முடியாதா? காமன் சிவில் கோடு என்று சொன்னால் எல்லோருக்கும்,
எங்களால
சொல்லுங்க.
நான் எப்படிங்க பேச முடியும்?
ம்
எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கக்கூடிய எல்லோருக்கும் சமமான சட்டம் மட்டுமல்ல, அவர்களுடைய சொத்துரிமை கூட கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் காமன் சிவில் கோடில் இருக்காங்க.
சரி.
அது ஒரு இந்த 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 பேச்சினுடைய ஒரு பகுதி.
ம் ம்
அதை எதிர்ப்பவர்கள் யார்? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ம்
ஏதோ இன்றைக்கு மோடி இதை பேசவில்லை.
சரி.
நான் பல விவாதங்களிலே இதை பேசியிருக்கிறேன். ரோஹிணியாக்களை பற்றி நானே பேசியிருக்கிறேன்.
ம் ம்
அதனால் இது தேசத்துக்கு ஆபத்தான போக்கு.
ஓகே.
இங்கே யார் வேண்டுமானாலும் வந்து விடலாம். ஒரு வார்த்தை இடையில கேட்டார்.
ம்
அப்போது
தமிழர்கள்
தமிழர்களுக்கு குடியுரிமையை தர வேண்டாம், குடியுரிமை தர,
இலங்கை தமிழர்கள் ஊடுருவல்காரர்கள் அல்ல, அகதிகள்.
ம் சரி.
பர்மாவிலிருந்து அகதிகள் வந்திருக்கிறார்கள், இலங்கையிலிருந்து அகதிகள் வந்திருக்கின்றார்கள்.
ஓகே. ம்
அவர்களெல்லாம் பதிவு
குடியுரிமையை ஏன் கொடுக்க வேணாம்? நீங்க
ம் ம்
செய்யப்பட்ட குடியுரிமை பெறக்கூடிய தகுதி உள்ளவர்கள்.
குடியுரிமை திருத்த சட்டத்தில் ஏன் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது என்று சொன்னீர்கள்
ம் சரி.
இல்லை, கிடையாது.
தமிழர்களுக்கு? தமிழர் விரோத கட்சியாது
நாட்டு
ம்
பாஜக.
ஒரு தேசத்தினுடைய சட்டத்தில் குடியுரிமை யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது.
ம்
அந்த அடிப்படையிலே அவர்கள் குடியுரிமை கோரினால் நிச்சயமாக இந்த நாட்டிலே அதுக்கான வழி இருக்கிறது. மோடி ஆட்சியிலும் இருக்கிறது.
இல்லை என்பதனால தானே
ஓகே. ம்
நீங்கள் இருக்கு, நீங்க படிங்க.
பிரச்சனையே. ஈழத்தமிழர்களுக்கு இல்லை. நீங்க படிங்க
குடியுரிமை
ம்
குடியுரிமை திருத்த சட்டத்தை,
சட்டத்தை நீங்க
ம்
நாங்கள் படித்து விட்டு தான் வந்து பேசுறோம்.
மக்கள்கிட்ட பொய் பேசி, நீங்க மக்களிடம் பொய் பேசிவிட்டு மக்களை திசை திருப்ப பார்க்க வேண்டாம்.
சரி, ஒரே நிமிஷம் நான் வரேன். நீங்க வந்து ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த சொன்னீங்க. சரி, ரைட். எனக்கு வேற ஒரு கேள்வி இருக்கு சார். இந்த கேள்வியை நான் வைக்கிறேன், இல்லை அந்த கேள்வியை முன் வைக்கிறேன்.
புரியுதுங்களா? ரெண்டாவது, நான் வரேன்,
நீங்க சொன்னதனுடைய விளக்கத்தை கேட்கிறேன் நான். திரு நாகராஜ் அவர்களும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பத்தி தான் அவர் குறிப்பிடுறாரு, அதுதான் எங்க புரிதல் அப்படிங்கிறீங்க.
நான் இருக்கலாம் சொன்னேன்.
அவருடைய அதான் இருக்கலாம்னு சொல்றீங்க, நான் அது இல்லைன்னு நான் சொல்றேன். அவருடைய பேச்சை நம்ம வெர்பாட்டம் இன்னைக்கு அவர் என்ன பேசினாரு, this urban Naxal mind set. Urban நக்சல்னு யாரை சொல்றாங்கன்னு படிச்சு தெரிஞ்சீங்க, நீங்க எனக்கு சொல்லுவீங்க. பல நாளாக அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கோம், அதனால அது யாருன்னு புரிஞ்சுக்கிறது கூட விட்டுருவோம். The urban Naxal mindset, mothers and sisters, they will not even leave your Mangal Sutra. இதை சொல்லிட்டு they can go to that level. The Congress manifesto says they will calculate the gold with mothers and sisters, get information about it and then distribute that property. They will distribute to whom? Manmohan Singh's government had said Muslims have the first right on country's assets. இந்த இடத்துல அவர் முஸ்லிம்ஸ் தான் சொல்றாரே தவிர ரோஹிங்கியா முஸ்லிம்னு எங்கேயும் சொல்லல.
அங்கதான் பிரச்சனை. அங்கே அங்கே இல்லை, ரோஹிணியாசும் முஸ்லீம்ஸ் தான்.
முஸ்லிம்ஸ் தான் அவர் மீன் பண்றாரு. அப்படி அதை மீன் பண்ணலையா சார் அவரு?
ஆமாங்க, ரோஹிணியா முஸ்லீம் தாங்க.
சார், அது ரைட்டு சார். அப்ப இங்க வந்து அவர் ரோஹிங்கியா முஸ்லீம் சொல்லலையே, முஸ்லிம்ஸ்னு சொல்லும்போது
அப்புறம் அவர் ரோஹிணியா தான். அவர் மோடியும் ரோஹிணியா, மோடியும் ரோஹிணியா சொல்ல, ராகுலும்
எவ்வளவு கொடும்.
சரி, ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு ஒரு
ரோஹிணியா சொல்ல, ரெண்டு பேரும் ரோஹிணியா தான்.
ரெண்டு பேரும் ரோஹிங்கியா நீங்க எப்படி சொல்றீங்க?
இன்டர்பிரேஷன் கொடுக்குறீங்க. அதான் விளக்கம் கேட்கிறேன் நான்.
ரெண்டு பேருமே ரோஹிணியாவை தான் குறிப்பிடுறாங்க.
எப்படி
எப்படி
நான் சொல்றேன்,
சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
எடுத்துக்கிறது அது
நான் ஏங்க என்னோட உரிமைங்க நான் சொல்றது.
சார்?
உங்க உரிமை எதை வேணாலும் சொல்லலாங்க.
எல்லாம்
இல்ல, அந்த இன்டர்பிரேஷன் தவறுன்னு சொல்றேன்.
இல்லை, தவறு இல்லை. ஏன்னா
இல்ல, அவர் அப்படி மீன் பண்ணலையே.
எப்படி ஆதாரம் என்ன?
ம், சரி சரி, ஓகே, ரைட்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாவரையும் அவர் சொல்லவில்லை. காமன் நம்மளுடைய CAA வருகின்ற பொழுது, குடியுரிமை சட்டம் வருகின்ற பொழுது யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதல்ல.
ம் ம் ஓகே, ம்.